காதலுக்கு கண் இல்ல. காதல் பண்ணினா பைத்தியக்காரத்தனமா பண்ணுவாங்க. இந்த லவ்வர்ஸ் எல்லாம் ஏன் தான் அந்த மாதிரி நடந்துக்கிறாங்களோ? கொஞ்சம் சரி எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு முடிவெடுக்கிறதுல, யோசிக்காம தப்பான முடிவுகள் எடுக்கிறதுன்னு சொல்லி பல கதைகளை நம்ம கேட்டுட்டே தான் இருப்போம். ஏன் காதல் பண்றவங்க, அதாவது லவ் பண்றவங்க தப்பான முடிவுகளை எடுக்கிறாங்க, யோசிக்காம முடிவுகளை எடுக்கிறாங்க, இல்லைன்னா தவறான நபரை சூஸ் பண்றாங்க அப்படின்றது தெரியுமா? தெரியாது தானே? இந்த வீடியோல போய் பார்ப்போமா? மனித மூளையில ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு. இந்த பகுதியில தான் நம்ம சிந்திக்கிறது, தர்க்க ரீதியா யோசிக்கிறது, சரியான முறையில திட்டமிடுறது, சரியான விஷயத்த தெளிவான முறையில விளங்கி புரிஞ்சு அதுக்கேத்த முடிவுகளை எடுக்கிறது, இந்த பகுதியில தான் இந்த செயற்பாடு நடக்குது. நம்ம லவ் மோடுக்கு போகும்போது, அதாவது ரொமான்டிக் மோடுக்கு மாறும்போது நம்மளுடைய மூளை இந்த ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் அப்படின்ற பகுதி வந்து தற்காலிகமா செயலிழக்கப்படுது. இதனால நம்மளால எந்த ஒரு விஷயத்தையுமே சுயமா முடிவெடுக்கவும் முடியாது, சிந்திக்கவும் முடியாது, அத தர்க்க ரீதியா ஆராய்ச்சி பண்ணவும் முடியாது. இதனாலதான் காதலிக்கப்படுறவங்க, காதலிக்கிறவங்க வந்து தவறான முடிவுகளை எடுக்கிறது, தவறான நபரை சூஸ் பண்றதுக்கான முக்கிய காரணமாக இருக்குது.